சிஎஸ்கேவோட டாப் ஃபோர் சான்சஸ் என்ன நினைக்கிறீங்க நீங்க? என்ன யாரெல்லாம் வந்து போகும்னு நினைக்கிறீங்க, யாரு போகாதுன்னு நினைக்கிறீங்க?
So heart yeah heart heart will always say C S K will reach.
போகணும்னா ஏன்னு சொல்லணும், சும்மா மொட்டையா சொல்லக்கூடாது. Hardik Pandya கொஞ்சம் ப்ரெஷர் இருக்க போறாரு. இந்த விஷயம் சரியா பண்ணலைன்னா அடுத்தது யாரு அப்படின்றதுக்கு ஒரு தெளிவு, ஒரு நெக்ஸ்ட் இதுக்கு நீங்க போகிறீங்க அப்படின்னா திலக் வர்மா கொடுத்து பார்க்கலாம். எனக்கு ஏன் சிஎஸ்கே வந்து டாப் ஃபோர்ல போகும்னு நான் நினைக்கிறதுக்கு முக்கியமான காரணம், உடனே சொல்லிக்காதீங்க சிஎஸ்கேனா அவங்க சப்போர்ட் பண்ணுங்க அப்படிலாம் கிடையாது. நான் லாஜிக்கலாக ஒரு எக்ஸ்பிளனேஷன் கொடுக்குறேன். நான் உங்க Sadagopan Ramesh, former Indian cricketer. என்னப்பா தோனி என்ன லாஸ்ட் இயரா, ஒன் லாஸ்ட் டைமா என்ன, what you think?
I think it depends on his fitness. ஏன்னா இப்போ லாஸ்ட் இயரை பார்த்தீங்கன்னா அவர் வந்து ஒரு லாஸ்ட் டென் பால்ஸுக்கு வர ரீசன் என்னென்னா அந்த run in between the wickets he was actually finding it difficult. என்னை பொறுத்த வரைக்கும் வந்து that was his major concern.
ம் ம்
ஏன்னா ஒரு ஃபுல் இயர் எந்த டோர்னமெண்ட்டும் ஆடலை, cricket ஆக்டிவ் cricket ஆடலை, இன்னொரு last two months knee surgery.
and also had knee surgery, அது அதுதான் மெயின்.
So அப்படியெல்லாம் இருக்கும்போது இந்த லெவல் ஆஃப் cricket ஆடும்போது அவரே சொல்லியிருக்காரு, நான் வந்து இது age is I cannot no say that I am forty, அதனால எனக்கு ஏதாவது கன்செஷன் அந்த மாதிரி அவ எதிர்பார்க்கக்கூடாது, இந்த லெவலில் ஆடும்போது அந்த பர்ஃபார்மன்ஸ் இருக்கணும் அப்படின்னு அவரும் பிலீவ் பண்ணுறாரு. அப்படி இருக்கும்போது அவர் வந்து if is not able to run between the wickets, அந்த அவரோட பீக்கில் இருக்கும்போது அந்த பர்ஃபார்மன்ஸ் கொடுக்க முடியாட்டி I don't think he will continue. ஏன்னா அந்த last ten balls is not making that impact. ஏன்னா அவருக்கு வந்து செட்டில் ஆகிட்டு அடிக்கணும்னா அவருக்கு அட்லீஸ்ட் ஒரு டுவெண்ட்டி தேர்ட்டி பால்ஸ் வேணும்.
சரி, ஓகே. I think also இன்னொன்று விஷயம் என்ன பார்த்தீங்கன்னா, அவரை தொடர்ந்து ஆடிட்டே இருக்கணும்னு எதிர்பார்க்கறதும் கொஞ்சம் அன்ஃபேருங்க. எனக்கு தெரிஞ்ச வியூவர்ஸ், நம்ம வந்து ஒரு cricket ஃபேன்ஸ், அவர் மென்டலி டியூன் ஆகிட்டேன். நான்லாம் வந்து ஒரு தோனி ஃபேனாக இருந்தாலுமே நானே ஒரு டியூன் ஆகிட்டேன். ஓகேப்பா தலைவா, அவங்க பயங்கரமாக cricket ஆடி இருக்கீங்க அப்படின்றது. பட் என்னன்னா, ஒன்ஸ் தேர்ட்டி ஃபைவ் மேலே ஸ்போர்ட்ஸில் போயிட்டீங்கன்னா அந்த ஒரு வருஷம் தான்றது அவங்களுக்கு ஒரு வருஷம். அந்த பாடி வந்து உங்களுக்கு ரியாக்ஷன் டைம் அதெல்லாம் வந்து வேற லெவலில் ரியாக்ட் ஆகும். அப்படின்ற போது இவ்வளோ நாள் ஆடினதுக்கு காரணமே அவர் மிகப்பெரிய ஃபிட்னஸில் வேற level. In fact one of the quickest runner between the wickets Dhoni அப்படின்றது இந்தியன் டீமில் அவரோட ஒரு ரன்னிங் பிட்வீன் விக்கெட்ஸ் பண்ண பிளேஸ் எல்லாமே என்கிட்ட சொல்லியிருக்காங்க. பட் எனக்கு தலைவா ஓகே, இன்னொரு நீங்கள் ஆட ஆட சந்தோஷம், ஆடலனாலும் வேற லெவல் சந்தோஷம். அங்கே வந்து உக்காருங்க டக் அவுட்டில் பார்க்குறங்கன்ற மாதிரி சிஎஸ்கே ஃபேன்ஸ்லாம் ஃபீல் பண்ணுவாங்க. அது இவனே வந்து கண்டாக்டர் அப்படியே வந்து பைனாகுலர் வச்சு பார்த்துட்டு இருப்பான். எனிவே, அடுத்தது நம்ம பேச போகிறது பார்த்தீங்கன்னா ஒரு இன்ட்ரெஸ்டிங் விஷயம் பேசலாங்க. இப்போ Lucknow Super Giants Rishabh Pant captain. இப்போ என்னன்னு பார்த்தீங்கன்னா அது ஃபுல்லி வந்து இந்தியன் போலர்ஸை டிபெண்ட் பண்ணுற ஒரு டீம். ஆனால் நீங்கள் அது லேட்டஸ்ட் இது என்னன்னா, நம்ம இப்போ பதிவு பண்ணுற போது இருக்கிற விஷயத்தை தான் நான் பேசுகிறேன். அந்த ரிலீஸ் ஆகிறதுக்குள்ளே ஏதாவது ஒரு அப்டேட் நடந்திருந்தால் தயவு செஞ்சு கமெண்ட் செக்ஷனில் ஆட் பண்ணுங்க. அதான் நீங்கள் பார்த்தீங்கன்னா மோசின் கான், ஆவேஷ் கான், மயங்க் யாதவ் இவங்க தான் அவங்களோட போலிங் செட்டப். மூணு பேருமே இன்ஜூர்ட். அதாவது மொத்தமாக கிட்டத்தட்ட ஒரு இருபத்தஞ்சு கோடி இன்ஜூர்டு.
இருபத்தஞ்சு கோடி இப்போ வந்து இன்ஜுரியில உட்காந்துருக்கு அப்படின்ற போது என்ன மாதிரி பர்ஃபார்ம் பண்ண போறாங்க லக்னோ? ரிஷப் பண்ட் ஒரு நல்ல கேப்டன், ஒரு சூப்பராக பண்ணக்கூடிய ஒரு அற்புதமான கிரிக்கெட்டர் அப்படின்ற போது இது ஒரு சேலஞ்சிங்கான எல்எஸ்ஜி பயங்கரமாக ஃபாலோ பண்ணுவீங்களா யாராவது?
ஆமாம், இப்போ ஆக்சுவலி அவங்க என்னை பொறுத்த வரைக்கும் அகெயின் அவங்களோட பேட்டிங் ஸ்ட்ரென்த் தான். டேவிட் மில்லர், ரிஷப் பந்த், அதுக்கப்புறம் மக்ராம், மார்ஷ். ஸோ
மார்ஷும் இப்போ என்ன சொல்லிட்டாங்கன்னா போலிங் போட முடியாது, ஒன்லி பேட்டிங் தான்.
அதான், ஸோ பேட்டிங் தான். I think எல்எஸ்ஜிக்கு என்னை பொறுத்த வரைக்கும் batting is the strength. Bowling நீங்கள் சொன்ன மாதிரி three people are already already injured, so they are going to bank on the
But our at least அவங்க ஹோப் பண்றாங்க ஒரு ரெண்டு பேர் உள்ள வருவாங்களா அப்படின்றது.
Pooran is again Nicholas Pooran.
ஆமா, Nicholas Pooran actually
So batting team.
Heavy batting team தான். Bowlers எல்லாம் கஷ்டம்.
Both Punjab and Lucknow both are heavily dependent on their batting. Bowling ரெண்டு டீம்லயும் it's
Strike bowler is Ravi Bishnoi.
ஆமா.
If he performs, you know, as a bowler, he's been bowling really well.
ம்.
Problem என்ன தெரியுமா? I I I have a feeling எப்பவுமே நீங்கள் வந்து ஒரு போலிங்னு போனீங்கன்னா ஒரு foreign fast bowlers at least at least backup ரெண்டு மூணு வச்சுக்கணும், பட் ஒன்று கெத்தாக வச்சுக்கணும். I always feel ஓப்பனிங்கில் வந்து ஒரு ஃபாரின் பேட்டர் இருக்கணும், அந்த எக்ஸ்ப்ளோசிவ் ஹிட்டிங், அந்த நியூ பாலை டேக் ஆன் பண்ணுறதுக்கு பவர் பிளேல. அதே மாதிரி ஃபாஸ்ட் bowling ஒரு ஃபாரின் bowler நீங்கள் வச்சுக்கணும், who can bowl that one forty five one fifty அப்படின்றது நான் யோசிக்கிற ஒரு விதம். எப்பவுமே எனக்கு அது இந்த Indian player plus foreign player opening combination எப்பவுமே ரொம்ப நல்லா, நம்ம ருத்துராஜ் கான்வே மாதிரி எடுத்துக்கோங்களேன்.
கரெக்ட்.
ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது இங்கே பிரச்சனை என்ன ஆகுதுன்னா இவங்களோட பேட்டர்ஸ் எல்லாருமே வந்து foreign players. Nicholas Pooran, Mitchell Marsh, Markram and David Miller நாலு பேருமே ஃபாரின் பேட்டர்ஸ் அப்படின்ற போது இவங்க கம்ப்ளீட்டாக இந்தியன் போலிங் அட்டாக்ல தான் போகணும் அப்படின்றனால இப்போ அட்லீஸ்ட் இந்த மூணு பேரில் ரெண்டு பேராவது ஃபிட்டாக வரணுன்றது அவங்க.
ஆகாஷ் தீப் கூட இருக்காரு.
ஆகாஷ் தீப்லாம் இருக்காங்க, பட் இவங்க டாப் ஷெல்ஃப் இவங்க தான். மோசின் கான், ஆவேஷ் கான், மயங்க் யாதவ், இதுதான் அவங்களோட பிளானாக இருக்குது அப்படின்ற போது அது ரிஷப் பண்ட் எப்படி ஹேண்டில் பண்ணுறாருன்றதை பார்க்கலாம். அடுத்தது நம்ம பார்க்க போகிறது வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா எஸ்ஆர்ஹெச் மீண்டும் ஒரு டாப் ஃபோர் அந்த வரத்துக்கான ஒரு பல இப்போ டாப் ஃபோர் நம்ம கொஞ்சம் பேசலாம். எஸ்ஆர்ஹெச்சுக்கு நல்லா வாய்ப்பு இருக்குன்னு நான் என்ன ஃபீல் பண்ணுறேன், என்ன ஃபீல்?
என்னை பொறுத்த வரைக்கும் they might be the winners or runners up this time too. I think they have the best bowling lineup. And Indian பிச்சர்ஸில் என்னை பொறுத்த வரைக்கும் இந்தியன் பிச்சர்ஸில் வந்து the side which has the best bowling side will have more chances to win more than batting. ஏன்னா பேட்டிங் அந்த ஒரு ஒரு ஆறு பால் பத்து பால் எக்ஸ்ப்ளோசிவாக ஆடினா போகிறோம். பட் bowling இந்த six to seven runs போகிறோம்
but நார்மலாக வந்து எஸ்ஆர்ஹெச் சொன்னால் பேட்டிங் தானே பயப்படுவாங்க, நீங்கள் போலிங் உல்டால் சொல்கிறேன்.
இல்லையா? Pat Cummins two times purple cap, Harshal Patel, Mohammed Shami twenty த்ரீல பர்பிள் கேப், தென் ஜாம்பா.
கேப் வாங்கணும்னா அவங்க டீம் தான் போகணும்.
ஆமாம், Zampa and Pat Cummins, of course, you don't need to mention.
ஒரு நல்ல ஃபார்மிடபிள் டீமாக ஃபார்ம் ஆயிருக்கு இந்த வாட்டி.
So if you look at the bowling lineup, I think they have the best bowling lineup in the entire. Uh,
பெஸ்ட்டுன்றத விட பேட்டிங் ஸ்ட்ரென்த்தை பேக் பண்ணுற அளவுக்கு நல்ல போலர்ஸ் இருக்காங்க.
இல்லை, இப்போ என்னன்னா, சி இப்போ எனக்கு பொறுத்த வரைக்கும் எஸ்ஆர்ஹெச்சோட மிகப்பெரிய யூஎஸ்பி அந்த opening Travis Head and Abhishek Sharma.
Yeah.
I think அது வந்து ஒரு டெட்லி பேரா மாதிரி இருக்கு.
excellent
ப்ளஸ் இன்னொன்று மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் ஃபேக்டர் வந்து கிளாசன்.
Klaasen, yes.
class பண்ண நிதிஷ் நிதிஷ் ரெட்டி அவன் வேற அடிச்சான்.
இப்போ இப்போ வேற நிதிஷ் ரெட்டின்னு நிதிஷ் ரெட்டி வேற உள்ள வந்துட்டார் அப்படின்றதுனால அது
அதான் சொன்னேன், S R H is very strong in batting, but அதை டிஃபெண்ட் பண்ணுற அளவுக்கு ஒரு நல்ல bowling setup இருக்கும். So they will be a team to watch out.
I think they have the variety.
Yeah, they will be definitely they will make the playoffs.
They have the variety. Yeah.
Play off
But question is they'll win or not is the only.
சரி, Okay. நான் அடுத்தது நம்ம முக்கியமாக பேச போகிறது ஆர்சிபி. ஈசாலா கப்பு நமதே நமதே அப்படின்னு போயிட்டே இருக்காங்க. என்னப்பா இருக்கா இல்லையா?
பார்ப்போம் இந்த வாட்டியாவது.
ஆ
I think அந்த அவங்களோட அந்த செலெக்ஷன் ப்ராசஸ்லயே ஏதோ ஒரு பிரச்சனை இருக்கு. அது இவ்வளோ வருஷமா நானும் பார்த்துக்கிட்டு இருக்கேன். அது இம்பாக்ட் பிளேயருங்கிற ஒரு
Bowlingல they are always weak. They still continue to remain weak in the bowling. So அதனால ஆ
two பிளேஸையும் விட்டாங்க.
ஆமா.
So yeah, batting தான் அவங்களுக்கு அதுக்கு
So and very
It is it is okay team, good fun.
still mm, mm,
I P L பார்க்கறதுக்கு ஜாலியாக இருக்கும். விராட் கோலிலாம் இருக்கனால என்டர்டைன்மெண்ட் இருக்கும். பட் ஒரு ஒரு பெரிய காம்பிடென்ட் டீமாக இருக்கும்னு
இம்பாக்ட்
yeah, correct.
தோணல.
Just want ask you one thing. நீங்கள் இப்போ வந்து ஒரு மும்பைன்னு எடுத்தோன்னு வச்சுக்கோங்க. மும்பையில் வந்து ரோஹித் சர்மா அடிச்சாதான் அப்படின்ற கட்டத்தை மும்பை தாண்டிட்டாங்க.
கரெக்ட்
அதையும் தாண்டி ரோஹித் சர்மா அடிச்சார்னா யானைக்கு இன்னும் பலம் சேர்ந்த மாதிரி ஒரு விஷயம். ஸோ அந்த ப்ரெஷரில் மும்பை இல்லைன்றது என்னுடைய ஒரு தாழ்மையான கருத்து. ப்ளஸ் சிஎஸ்கேவும் நீங்கள் பார்த்தீங்கன்னா தோனியோட கைடன்ஸ் இருந்தாலே போதும், தோனி அங்கே நின்று என்ன பண்ணணுன்ற ஸ்ட்ராட்டஜி வகுத்தாலே போதும், டீம் வந்து ஒரு ஒரு சேஃப் ஜோனுக்குள்ளே போயிடலாம். பட் ஆர்சிபி இன்னும் விராட் கோலி அடிச்சாதான் அப்படின்ற ஒரு அந்த ப்ரெஷர்லேயே இருக்காங்களோ அப்படின்றது.
கரெக்ட்
அப்போ அதற்கான அந்த சப்போர்ட் இன்னும் வந்து இன்னும் பெட்டராக ஆர்சிபி பண்ணணுமா அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கு. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த ஆரம்பிக்கிறது மாதிரி விராட் கோலி கேப்டன் பண்ணுவாரோ ஒரு ஆர்சிபிக்கு திருப்பி அப்படின்றதெல்லாம் கேள்வி எழுப்பப்பட்டது. அப்புறம் பார்த்தீங்கன்னா ரஜத் பட்டிதார் நல்ல கிரிக்கெட்டருங்க, நல்ல கிரிக்கெட்டர். எனக்கு தெரிஞ்சு சம்டைம்ஸ் வந்து ஒரு ஃபார்முலா ஒர்க் அவுட் ஆகலை அப்படின்ற போது ஒரு மாற்றத்துக்கு நீங்கள் வேற ஒரு விஷயம் வைக்கும்போது நடக்குதோ இல்லையோ ஒரு ஹோப் இருக்கும், ஒரு நம்பிக்கை இருக்கும். இல்லைப்பா ஒரு மாற்றம் ஏதோ ஒன்று பாசிட்டிவாக நடக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்குது அப்படின்ற மாதிரி ஆர்சிபி ஃபேன்ஸ் ஃபீல் பண்ணுறாங்க. பட் ரஜத் பட்டிதார் அவரோட கேம் அஃபெக்ட் ஆகாமல் அவர் தனியாக மேட்சஸை வின் பண்ணி கொடுக்கணும். பட் ஓவராலாக பார்த்தீங்கன்னா அவருக்கு நிறையா கைடன்ஸ் தேவை. பட் ஆர்சிபி வந்து நான் மீண்டும் பார்க்குற ஒரு விஷயம், ipl ஆக்ஷன்லேயே விசித்திரமான ஒரு நடந்த ஒரு விஷயம், will Jacks எல்லாம் ரிட்டனே பண்ணல. இன்ஃபேக்ட் உங்களுக்கு அந்த இது பார்த்துருப்பீங்களான்னு தெரியல, அந்த ஃபுட்டேஜே இருக்கும். மும்பை எடுத்த போது அவர் எழுந்து வந்து கை கொடுத்துட்டு போனாரு, எப்பா தேங்க்ஸ்பா Will ஜாக்ஸை விட்டீங்களேப்பா அப்படின்றது.
கை கொடுத்துட்டு போனார். Thank you.
ஏன்னா இவங்க வில் ஜாக்ஸை விட்டுட்டு டிம் டேவிட் எடுத்தாங்க அப்படின்ற போது அங்க இதுதான் கொஞ்சம் நான் திருப்பி திருப்பி feel பண்றது.
selection process.
I totally agree with Prakash. ஒரு அடிமட்டத்துல ஏதோ ஒரு பிரச்சனை இருக்கு. சில இடத்துல வந்தாங்க கை கட்டினது வாய் கட்டலன்ற மாதிரி அந்த கப்பை டச் பண்ணிட்டு போயிட்டாங்க. பட் சில நிறைய இடத்துல கப்புக்கே வரல அப்படின்ற போது நான் என்ன சொல்கிறேன், இப்போ நீங்கள் வந்து ஒரு ஒரு செடியில் பூ பூக்கணும் அப்படின்னீங்கன்னா வேருக்கு தான் தண்ணி விடணும். நீ பூ பூக்கிற இடத்துல போய் தண்ணி விட்டுனா பூ பூக்காது அப்படின்றதுனால பிரச்சனை வேற எங்கேயும் இருக்குது. அப்படின்னால ஆர்சிபி அதை கரெக்ட் பண்ணி ஆடுறாங்களான்றதை பார்க்கலாம். But still Virat Kohli one man show again. அவர் வந்து அவரே ஒரு நாலஞ்சு மேட்ச் தனியாக வின் பண்ணி கொடுத்தாருன்னா they can fight it out. But still it's gonna be challenge for R C B. ஏன்னா ரஜத் படிடார் எந்த மாதிரி கேப்டன்சி பண்ண போறார், சின்னசாமியில் கேப்டன்சி பண்ணுறது not easy. ஒரு கேப்டனை எப்படி ரேட் பண்ணுவோன்னா போலிங்கை அவர் எப்படி மேனேஜ் பண்றாரு, ஃபீல்ட் பிளேஸ்மெண்ட், அது பேட்டிங் நீங்கள் ஆர்டர் போட்டு அமிச்சிடலாம், அங்கே ஒரு மாதிரி இது இதை நீங்கள் உள்ளே உட்காந்துருப்பீங்க, கைடன்ஸ் இருக்கும். பட் போலிங் தான் ரொம்ப ரொம்ப இது, அதை நம்ம இது பண்ணலாம்.
சின்ன கிரவுண்ட் வேறு.
ஆமாம், சின் சின்ன கிரவுண்டு தான். அதனால தான் நீங்கள் பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு சின்ன மாற்றம் பண்ணுறாங்க. I don't நீங்கள் அதை நோட்டீஸ் பண்ணீங்களான்னு, கொஞ்சம் கிராசி விக்கெட்ஸ் கொடுக்குறாங்க, போலர்ஸ்க்கு சாதகமான சில விஷயம். கொஞ்சம் லேட்டாக வந்தாலும் அது ஒரு நல்ல ஸ்ட்ராட்டஜிக்குள்ளே RCB வர ஆரம்பிச்சு.
That is something which yes I agree. ஏன்னா ஒரு one seventy five to two hundred two twenty five இருந்தால் தான் அது அந்த மேட்ச் பார்க்கறதுக்கு இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது. Dominated totally by batsman, I think அந்த ஃபன் இல்லை, ஃபன் எலிமெண்ட் ஒரு
Fully by bat.
இல்லை பிரகாஷ், நான் எப்பவுமே சொல்றது நல்ல பேட்டிங் விக்கெட்டு சின்ன கிரவுண்டுனா போலர்ஸ்க்கு ஏதாவது இருக்கணும்.
Hundred percent
bowlers turning track கொடுங்க, இல்லை சீமிங் ட்ராக் கொடுங்க, எல்லாமே பேட்டர் சாதகமான ரொம்ப கஷ்டமா இருக்கும்.
இல்லை ஒரு இல்லாட்டி லெக் ஸ்டெம்ப்ல போனால் ஒரு வைடு கொடுக்காம இருங்க, ஏதோ ஒன்று பண்ணுங்க.
ஆமாம். சரி, இன்னொன்று ஆர்சிபியோட இது என்னவா இருக்கலாம் பார்த்தீங்கன்னா, அவங்க வந்து ஃபில் சால்ட் இருக்காங்க, அப்புறம் லியாம் லிவிங்ஸ்டன், இது ரெண்டுமே இருமுனை கத்தி. பட்டுதுன்னா நீங்கள் உண்டு, இல்லைன்னா இல்லை. இந்த ஹைவேல வந்து நீ திடீர்னு ஒரு யூட்டர்னை மிஸ் பண்ணிட்டு போனேன்னா அடுத்து ஐம்பது கிலோமீட்டருக்கு திரும்பி திரும்புற மாதிரி இவங்க ரெண்டு பேருமே ரொம்ப dangerous. They they can make it or break it அப்படின்றனால திருப்பியும் பழைய கதை தான் ஓடும். விராட் கோலி, ரஜத் படிடார் இவங்க தான் டாப் ஆர்டர்ல அடிச்சாகும்.
Bowling also looks very weak. என்னை பொறுத்த வரைக்கும் ஆர்சிபியில் bowling seems very weak.
ஆமா, bowling is totally ஒண்ணுமே இல்லை.
Josh Hazlewood
And Phil Salt, Liam Livingstone ரெண்டு பேருமே ஃபார்ம்ல இல்லை. ரெண்டு இப்போ ஃபுல் இங்கிலாந்து சீரீஸ் விளையாடினாங்க, அதுலயும் யாரும் அடிக்கல.
திடீர்னு ipl ல மாறலாம். சரி, அடுத்தது வந்து நம்ம டெல்லி கேபிட்டல்ஸ் அக்ஷர் பட்டேல் அவரை தான் கேப்டன் அப்பாயிண்ட் பண்ணியிருக்காங்க. கேஎல் ராகுலா, டுப்ளசியா, அக்ஷரா அப்படின்ற கேள்விக்கு அக்ஷர்னு பதில் சொல்லியிருக்காங்க. Current T twenty vice captain அப்படின்ற போது எதிர்பார்த்த ஒரு விஷயம். Delhi, what do you feel?
Delhi has a good chance, நல்ல டீம் தான். But again bowling is I'm not convinced.
I think it's a good team. இது
And and
Mohit Sharma இருக்கான்,
ஒரு நல்ல பேக்கேஜாக வந்திருக்கு இந்த வாட்டி.
and the captain himself Axar Patel Patel.
Axar Patel,
Mohit Sharma இருக்கான்.
Axar Patel yeah.
மோஹித் சர்மா இல்லை ஒரு மாதிரி பேக்கேஜ்
வாபஸ் வாங்குறே இல்லையா ஸ்டேட்மெண்ட்?
But Natarajan, you think is fit?
இல்லை ஒரு மாதிரி
He had injury இல்லை is
அதெல்லாம் ஃபிட் ஆகிடுவாங்க, வந்துருவாங்க உள்ள.
பட் இது ஹாரி புரூக் பத்தி என்ன நினைக்கிறீங்க நீங்க? அவரை பேன் பண்ணிட்டாங்களே.
சரி, கரெக்டான ஒரு டெசிஷன். அதற்கு காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, சரி அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, இப்போ வந்து நான் திடீர்னு ரெட் பால்ல கான்சன்ட்ரேட் பண்ணணும், எனக்கு வந்து கண்ட்ரி ஃபர்ஸ்ட் அப்படிலாம் சொல்லியிருக்காரு. அதெல்லாம் ரைட்டு ராஜா. நீங்கள் பட் ஆக்ஷனுக்கு பெயர் கொடுக்கும்போது இப்போ நீங்கள் இப்போல்லாம் வந்து ஐசிசி ஒரு கேலண்டர் போட்டு கொடுத்துட்றோம். அடுத்த மூணு வருஷம் நாலு வருஷத்துக்கு நீங்கள் வந்து என்ன cricket ஆட போறீங்க, யாரோட ஆட போறீங்க அப்படின்றது. I respected. C, நீங்கள் நேஷன் ஃபர்ஸ்ட் அதெல்லாம் சொல்கிறது அற்புதமான ஒரு விஷயம். அதுக்காக ipl வரவன்லாம், ipl ஆடுறவன்லாம் வந்து அவனும் கண்ட்ரியை பயங்கரமாக வேற ஃபர்ஸ்ட் ப்ரையாரிட்டி கண்ட்ரிக்கு தான் கொடுப்பான். பட் இது எதனால் இந்த ரூல் எடுத்துன்னு வந்தாங்கன்னா பிசிசிஐ ஃப்ரான்ச்சைசிக்கு அது ஒரு மிகப்பெரிய செட்பேக் ஆகுது.
ஏன்னா ஒரு இப்போ அந்த அந்த மாதிரி பிளேயர்லாம் வச்சு பிளான் பண்ணி நான் ஒரு வியூகமே வகுத்திருப்பேன். நான் இவங்களை வந்து இந்த இடத்துல யூஸ் பண்ணோம், இப்படி யூஸ் பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஸ்ட்ராட்டஜியே வச்சிருப்பேன். சடனாக அந்த பிளேயர் இல்லைன்ற போது எனக்கு வந்து அந்த ஹோல் பிளான் டிஸ்டர்ப்ட் ஆகுது. அதனால வந்து இப்போ லாஸ்ட் இயர் அந்த ரூல்ஸ் இது பண்ணும்போது இவங்கெல்லாம் இது பண்ணி இப்போ நான் திருப்பி சொல்றது அந்த மாதிரி ஸ்ட்ராங்காக கண்ட்ரி தான் அப்படின்னு ஃபீல் பண்றவங்க ஆப்ஷனுக்குள்ளேயே பேரே கொடுக்காதீங்க,
They should not offer themselves for I P L.
வேற கொடுக்க வேண்டாம்.
பேரே கொடுக்காதீங்க. அது இன்னும் ஆக்சுவலி வந்து இன்னும் பயங்கரமா பார்க்கப்படுகிற ஒரு விஷயமா இருக்கலாம்.
Correct, correct.
நீங்க ஆனா இதே ஹாரி புருக்கு பதினொன்று கோடி வாங்கி ஆடினாரு எஸ்ஆர்ஹெச் எஸ்ஆர்ஹெச் வந்து ஆடினாரு. பட் அதுக்கப்புறம் அந்த டைம்ல ஒரு பயங்கரமான என்ட்ரி, ஆஹா அடிச்சிருவாரு அப்படின்ற போது நல்ல பிளேயர், பட் அவருக்கான அந்த ஜஸ்டிஃபை பண்ண முடியல அந்த டேலண்ட்டை. அந்த பதினொன்றரை அப்படியே நாலு ஆச்சு, நாலுலேருந்து ஆறு ஆச்சு அப்படின்ற போது அவருக்கு ஒரு டிசப்பாயின்மெண்ட் இருக்கலாம். பட் நீங்கள் எவ்வளோ பிஸ்டா கிரிக்கெட்டராக இருந்தாலும் ஐபிஎல்குள்ளே வந்துட்டீங்கன்னா இங்கே என்ன பண்ணுறதுன்னு தான் கணக்கு. இப்போ திருப்பி நாட்டுக்கு என்ன பண்ணுறன்றது கணக்கு கிடையாது. அண்டு அதனால் என்ன பண்ணாங்க பிசிசிஐ வந்து நீங்கள் வந்து இது நிறைய இதுவாது பரவாயில்ல, சிலதெல்லாம் பர்சனல் ரீசன்ஸ். ஜேசன் ராய்லாம் நீங்கள் பார்த்துருக்கீங்க ரெண்டு கோடி அப்படின்னு கட்சியில் பர்சனல் ரீசன்ஸ் அப்படின்னு போவாங்க.
ஃபேமிலி ரீசன்ஸு
அப்படின்ற போது அது ஒரு மிகப்பெரிய செட்பேக். இப்போ என்ன ஆயிடுச்சு, இந்த மாதிரி ஒரு ரூல்னால நீங்கள் ஒன்ஸ் பேரை கொடுக்கும்போது யோசிச்சுட்டு கொடுங்க, சிம்பிள். இன்னொன்று இந்த மினி ஆக்ஷன் ஒரு கூத்து ஒன்று நடக்கும், நீங்கள் பார்த்துருக்கீங்களா தெரியல. அதில் என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா மெகா ஆக்ஷனில் பேர் கொடுக்க மாட்டாங்க. மெகா ஆக்ஷனில் பேர் கொடுக்காம மினி ஆக்ஷனில் பேர் கொடுப்பாங்க. அப்போ என்ன ஆகுதுன்னா மினி ஆக்ஷனில் வந்து உங்களுக்கு ஆப்ஷன்ஸே கம்மி. இப்போ மெகா ஆக்ஷனில் நான் போகும்போது நூறு பிளேயர் இருக்கான் அப்படின்ற போது அந்த நூறு பிளேயரை நான் ஒருத்தர் எடுக்கும்போது அவருக்கு நான் அஞ்சு கோடியிலே எடுக்கலாம்னு யோசிப்பேன். அவர் அஞ்சு எட்டு ஆச்சுன்னா நான் விட்டுருவேன், ஏன்னா அதுக்கு அந்த வேற யாராவது எட்டு கிடைப்பாங்கன்னு சொல்லிட்டு. பட் மினி ஆக்ஷனில் வரும்போது எனக்கு இருக்கிறதே பத்து பேர் அப்படின்னா வேற வழி இல்லை, ரேட்டை ஏற்றி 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 எனக்கு எப்படியாவது அவன் ஓணும், ஏன்னா என் டீம் மோசமான நிலைமையில இருக்கார் what ever. அந்த டைம்ல ஒரு டெஸ்பிரேஷனில் வந்துருவாங்க ஃப்ரான்ச்சைசி அப்படின்றனால அங்கே பத்து கோடியில் போயிருக்க வேண்டிய பிளேயர் இங்கே வந்து இருபது கோடி இருபத்தஞ்சு கோடி வாங்குவார்.
நிறைய கரெக்ட்
இப்போ இதுல ஒரு கான்ஸ்பிரசி தியரி திங்க் பண்ணலாமா?
என்ன கான்ஸ்பிரசி தீரா என்னது?
அவர் வந்து லாஸ்ட்ல இப்போ பேக் அவுட் ஆனது வந்து அவருக்கு விருப்பமான டீம்ல விளையாடல, இல்லாட்டி அவருக்கு கே நினைச்ச தொகை வரலன்ற அந்த ஒரு இது இருக்கலாமா, காரணம் இருக்கலாமா?
விருப்பமான டீமுன்றதுலாம் கிடையாது, விருப்பமான பைசா இருக்குதான்றது முக்கியமான விஷயம்.
பைசா தான் கரெக்ட்.
இல்லை, நான் அது ரெண்டுக்கு ரெண்டா சொன்னேன்.
இல்ல எனக்கு என்ன இல்ல எனக்கு என்ன தோணுதுன்னா பிரகாஷ், அவர் வந்து இங்கிலாந்து கேப்டன்சி கன்சிடர் பண்றாங்க.
ஆப்வியஸாக சொல்ல நான்
ஜாஸ் பட்லருக்கு அடுத்த கட்டமா அவர் வந்து பேசுறாரு, அதனால கன்சிடர் பண்றாங்க. இந்த கட்டத்துல வந்து இங்க இருக்கிறது ரொம்ப முக்கியமான விஷயம், அவரை வச்சு ஒரு பிளான் பண்ணலாம், ரீபில்ட் பண்ணலாம் சைடை அப்படின்னு யோசிக்கிறாங்க. அப்படின்ற ஒரு காரணத்துக்காக தான் அவர் ஹோல்ட் ஆன் பண்ணி பேக் அவுட் வச்சிருக்காரு எனக்கு தோணுது. அப்படி இருந்தா ஆல் the best Harry Brook நம்ம சொல்லி ஆகணும். ஏன்னா ஒரு கண்ட்ரிக்கு ஆடுறதே ஒரு ட்ரீம், கண்ட்ரிக்கு வந்து கேப்டன் பண்றதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சதுன்னா nobody wants to miss out. But திருப்பி நான் சொல்றது இது கரெக்டான ரூலுங்க. நீங்க வேணா கடைசி நிமிஷத்துல நீங்க இது பண்ணும்போது ஓவராலா அந்த பிளான் என்டையர் பிளான் டிஸ்டர்ப் ஆகுது அப்படின்ற போது இது ஒரு ஆரம்பிச்சிருக்காங்க. இனிமே கொஞ்சம் ஃபாரின் பிளேஸ்லாம் உஷாரா இருக்க வேண்டியதுதான். ஓகே,
இல்லை இதான் இதுவும் அந்த ஆர்டிஎம்னு கூட ஒன்று எடுத்துட்டு வந்தாங்க. ரெண்டுமே நல்ல
எஸ். ஸோ அடுத்தது நம்ம பார்க்க போறது வந்துட்டு கேகேஆர் அஜிங்கியா ராணே கேப்டனா போட்டிருக்காங்க.
மற்ற டீமுக்கு கான்ட்ரவர்சியில் இருக்குது. அது everybody is going for younger நியூவாக வரவனுக்கு அப்கமிங் கைக்கு ஒரு கான்ஃபிடன்ஸ் குரூன்னு கேப்டனாக போடுறாங்க. நம்ம ருத்துராஜை ஃபாலோ பண்ணி இப்போ பட்டிதாரு, அங்கே சஞ்சு சாம்சன், இங்கே அக்சர் பட்டேல், ரிஷப் பண்ட் கொடுக்கும்போது இங்கே ஆள் ரிட்டையர் ஆனாலும் இத்தனைக்கும் லாஸ்ட் இயர் தேர் வின்னர்ஸ். யங்ஸ்டரை போட்டு நல்லா மோட்டிவேட் பண்ணாம
பட் நீங்க இப்படியே யோசிக்க கூடாது. அவர் வந்து அந்த எக்ஸ்பீரியன்ஸ், மெல்பர்ன் டெஸ்ட் மேட்ச் நம்ம one of the greatest test match win பண்ணுது அப்படின்றனால அவர்கிட்ட ஒரு நல்ல கேப்டன்சி திறமை இருக்கு அப்படின்றதுனால இதுல.
இல்லை டெஸ்ட்டு ஓகே நம்ம கரெக்டு இல்லை.
ஆனா ரெண்டு இது இருமுனை கத்தி
எனக்கு தெரிஞ்ச டி டுவெண்ட்டி எப்பயுமே கேப்டன்சி பண்ணதில்லை எந்த லெவல்லையும் எனக்கு தெரிஞ்சு.
கரெக்டு. ஆனா நம்ம world cup T twenty world cup win பண்ணும்போது கோச்சே ராகுல் டிராவிட் தான்.
ஓகே, கோச்சு நம்மளுக்கே தெரியும்.
அந்த அடாப்டபிலிட்டி சொல்றேன், நிறைய பேர் நம்பல. ராகுல் டிராவிட்னா டி டுவெண்ட்டி என்னப்பா எப்படியா கேப்டன் இது கோச்சுன்னு சொல்லிட்டு.
இல்லை, வேர்ல்டு கப் ஃபைனல்ஸ் லூஸ் பண்ணும்போது அவன் ராகுல் டிராவிட் தான் கேப்டனு. ஸோ அதனால
கரெக்ட். எனக்கு என்னன்னா சத்யா ஒன்னே ஒன்று தான், எனக்கு Rahane could be a good captain தோணும். ஏன்னா அவர் அந்த நல்ல cricket ஒரு அழகா திங்க் பண்ணக்கூடிய ஒரு பிளேயர். பட் என்ன பிரச்சனை ஆகும்னா இங்க அவர் இப்போ நீங்க எல்லா மேட்சும் ஆடணும், அடிக்கிறாரோ இல்லையோ, Rahane has to play all the matches.
கேப்டன் ஆமா. But ஆனால் ரானே ஒரு சீசனு ராஜஸ்தான்
நல்லா
C S K, even for C S K
ராயல்ஸ்க்கு ராஜஸ்தான் ராயல்ஸ்க்கு C S K okay, but Rajasthan Royals ஒரு சீசன் பார்த்தீங்கன்னா எல்லாமே கிரிக்கெட்டிங் ஷாட்ஸ், சிக்ஸ் வராது ஃபோர்.
சரி, எப்படி சொல்லலாமா? இப்படி சொல்ல இவன் ஹாப்பி ஆயிடுவான்.
ஆனால்
ஒரு ரெண்டு வருஷம் சிஎஸ்கே ஆனதுல தோனி கிட்ட கொஞ்சம் எடுத்து போய் டி டுவெண்ட்டி ஆ
பண்ணியிருக்கலாம், இருக்கலாம். அது அது கோச்சாக இருந்து பண்ணிருக்கலாம், கேப்டனாக இருந்து பண்ணிருக்கலாம்.
ஏங்க நான் காசு கொடுக்குறாரு, அவர் கேப்டனா கொடுத்துருக்காரு.
நீங்க சொன்ன மாதிரி ஒரு பிளேயர் is vital.
அப்புறம்
இல்லை, ஒரு பிளேயர் வைட்டல், அதுதான்
சரி ஓகே. அடுத்தது குஜராத், சுப்மன் கில். என்ன what you think?
Fantastic fantastic. நம்ம வைஸ் கேப்டன் இப்போ ஆல்ரெடி இந்தியாவுக்கு ஃபியூச்சர் கேப்டன்றாங்க. Is proven செஞ்சுரிலாம் அடிச்சிட்டார் டி டுவெண்ட்டியில் நல்லா இல்லை பண்ணாரு.
அது பேட்டரா கேப்டன்சில எங்க ப்ரூவ் பண்ணிருக்காரு?
இப்போ ஜிம்பாப்வேக்கு போய் ஒரு கேப்டன்சி பண்ணிட்டு வந்தார்.
இதுக்கு நான் பதில் சொல்ல, நீ சொல்லு.
இல்ல இல்ல சுப்மன் கில் டெஃபினெட்லி இருக்கார், ஒரு நல்ல பொட்டன்ஷியல். அண்ட் I think இந்தியாவுக்கும் hopefully he'll become one of the நல்லா பண்ணுவார்னு நம்பிக்கை.
so நல்லா பண்ணுவார் நம்பிக்கை உனக்கு. நீ
captaincy wise, yes, Gill can definitely do a good job.
Ah
As a team எனக்கு என்னவோ வந்து அவங்க bowling கூட no looks not as strong as no few other team.
Strong. ம்
சரி, bowling அவங்களுக்கு வந்து கோட்ஸி இருக்காரு. அப்புறம் வந்து நீங்க பார்த்தீங்கன்னா இஷாந்த் சர்மா பழைய குதிரை. அப்புறம் பேட்டிங் ஆனால் நல்லா அவங்களுக்கு top three fantastic.
Yes, Sai Sudharsan, Gill and Shahrukh Khan, Tewatia, Buttler, Jos
Buttler,
Buttler ah போய் ஒரு ரெண்டு பால் தான்.
Buttler.
Rabada, Mohammed Siraj, Prasidh Krishna, Rashid Khan. So bowling நல்லா வச்சிருக்காங்க. ஸோ பேட்டிங்கும் அவங்க கிளிக் ஆச்சுன்னா நெவர் நோ. ஆனால் சுப்மன் கிலுக்கு இது ஒரு முக்கியமான வருஷம். எனக்கு எனக்கு என்ன தோணுதுன்னா சுப்மன் கில் அண்ட் ஸ்ரேயாஸ் ஐயர் கொஞ்சம் ஒத்து பார்ப்பாங்க. ஏன்னா ஸ்ரேயாஸ் ஐயரும் ஓடி நல்லா பண்ணியிருக்காரு. இப்போ இன்னொரு வருஷம் அடிச்சாருன்னா அவர் எங்க நீங்கள் ரோஹித் சர்மா ஓடி நீங்கள் கேப்டன்சி ரீப்ளேஸ்மெண்ட் யோசிக்கக்கூடாது அப்படின்னாலும் அதுவும் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம்.
கரெக்ட் கரெக்ட். ரெண்டு பேருக்கும் நல்ல ஒரு testing time to lead.
ஆமாம் ஆமாம் கண்டிப்பாக. Yes. So அடுத்தது நம்ம பார்க்க போகிறது பஞ்சாப். பல்லே பல்லே பஞ்சாப் எப்படி பண்ணணும்னு நினைக்கிறீங்க?
என்னை பொறுத்த வரைக்கும் இவங்களும் வந்து in terms of team selection R C B மாதிரி அதே அவங்க போட்டி போட்டுட்டு ஒரு ஒரு வெரி மீடியாக்கர் டீம் தான்.
ஆமாம், கொஞ்சம் அவங்க தானே அவங்க தான் அந்த பேரை வேற யாரோ பேர் வச்சு ஒருத்தர் எடுத்துட்டாங்க.
ஆமா, அந்த அளவுக்கு வந்து they are prepared.
They got confused with name. ஆமா ஆமா
இல்ல, Shashank Shashank is the only person who was retained in this whole from last year's team. அவன் ஒருத்தன் தான்.
ரிக்கி ரிக்கி பாண்டிங் கோச்சுப்பா, ரிக்கி பாண்டிங் கோச்.
இல்ல இல்லையா, அந்த பிரபு
அவர் அந்த பரோட்டா சூரி மாதிரி எல்லா கோட்டையும் அழி முதல்ல இருந்து ஆரம்பின்னு சொல்லிட்டாரு.
இல்ல அந்த அந்த
எல்லாமே.
என்னை பொறுத்த வரைக்கும்
பிரபு சிம்ரான் அவன் ஒருத்தன் இருக்கான் பர்மனண்டா.
ஆ, அதான்.
பஞ்சாபை பொறுத்த வரைக்கும் they are banking on the four international players, which is Glenn Maxwell, Stoinis.
இல்ல, ரீடைன் பண்ணது. ம்.
Marco Jansen.
ம்
So I think they are heavily banking on these.
சரி, இது என்னன்னா திருப்பி Maxwell never know never know.
Maxwell
அவர் என்ன பண்ணுவார் யாருக்குமே தெரியாது.
Correct, correct.
அடிக்கவே இல்லையே ஆர்சிபியில், அடிக்கவே இல்லை.
அவர் கிணறு வெட்ட பூதம் வருமா தண்ணி வருமா நமக்கு தெரியாது.
இல்ல, அந்த மாதிரி விட்டுட்டு போறவங்க தான் நிறைய அடிப்பாங்க.
ஏதோ ஒரு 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 ஆப்கானிஸ்தானோட ஒரு மேட்ச் கால் பிடிச்சின்னு அடிச்சாரு, அதுதான் நான் கடைசியா பார்த்தது.
ஆர்சிபி ஆர்சிபி இல்ல இல்ல ஆர்சிபில இருந்து விட்டுட்டு யார் போறாங்களோ அவங்க அதுக்கப்புறம் நல்லா ஆடுவாங்க.
நல்லா ஆடுவாங்களா? இல்லை, பட் போன இடம் பஞ்சாப் ஆச்சு, அதனால யோசிக்கிறேன்.
யோ, பஞ்சாப் ஏற்கனவே ஆடி இருக்காருப்பா அவரு.
ஆமா,
இல்ல இல்ல ஆர்சிபில வரும்போது மட்டும் அவங்க
பஞ்சாப் பஞ்சாபோட ஆர்சிபிக்கு பெட்டரா ஆடி இருக்காரு.
பஞ்சாப்ல
ஸ்ரேயாஸ் ஐயர் ஒரு யங் கேப்டன், நல்லா பண்ணியிருக்காரு. நல்லா they look a good side actually. பார்த்தீங்கன்னா bowling wise நீங்கள் நல்ல ஆப்ஷன்ஸ் வச்சிருக்காங்க. Marco Jansen, Harpreet Brar, Chahal is there, Omarzai நல்ல cricketer, Lockie Ferguson, Inglis, Josh Inglis அவர் ரொம்ப நல்லா ஆடி இருக்காரு.
English
அப்படின்ற போது அவருக்கு ஒரு இது இருக்கு. அடுத்தது ஒட்டகத்தை கட்டிக்கோ சஞ்சு சாம்சன் ஒட்டகத்துல ஏறி கப்பை தூக்குவாரா?
தாடி சான்ஸ் இருக்கு அவங்க டாப் ஃபோர்ல.
ஏன்னா எல்லாருக்கும் சான்ஸ் தான், அப்ப யாரும் தான் வின் பண்ண முடியும் என்ன தெரியல.
Top four top four C S K, Mumbai, S R H, Rajasthan.
Good, they have a good balanced team.
Rajasthan ராயல்ஸா?
என்னை பொறுத்த வரைக்கும் Rajasthan has a good balance.
Unless otherwise வேற யாராவது ஒருத்தர் சொதப்பி இவங்க ரெண்டு பேரும்.
இல்ல எனக்கு ஒன்னே ஒன்று சொல்லுங்க, I want ask you.
ம்
அஸ்வினையும் சார்லியும் விட்டுட்டு அசரங்காவும் தீக்ஷனாவும் எடுத்திருக்கீங்க. Is it actually giving you balance ஈக்குவலா இருக்குன்னு ஃபீல் பண்றீங்களா, இல்ல அந்த இடத்துல கொஞ்சம் ஒரு டிப் ஆகுதுன்னு ஃபீல் பண்றீங்க? அஸ்வினுக்கு வந்து இவங்க ஈக்குவல், அசரங்கா தீக்ஷனா பெட்டர்ன்றீங்களா?
டி டுவெண்ட்டியில் ஈக்குவல்னு சொல்ல முடியாது, அவ்வளோதான், புதுசாக ட்ரை பண்ண வேண்டியது தான்.
Theekshana has actually bowled well. என்னை பொறுத்த வரைக்கும் Theekshana has
ஆ Theekshana has bowled well, correct.
So
definitely bowled well.
Hasaranga
balance இருக்குன்னு ஃபீல் பண்றீங்க.
Yes, I feel Theekshana has.
இல்லை, Hasaranga ஆர்சிபிக்கு ஆடும்போதே நல்லா போட்டார்.
சூர்யவம்சின்னு ஒரு பையன், I'm very keen to watch.
ம்
பதிமூணு வயசு சூர்யவம்சி, பதிமூணு வயசுல ipl அப்படின்னா யோ என்னையா வேற லெவலில் போயிட்டு இருக்கீங்க ipl.
தேர்ட்டீன்.
போகிற போக்கில் பார்த்தீங்கன்னா ஆக்ஷனில் வந்து ஒரு பேரை சொல்லிட்டு அவர் எங்கன்னு கேட்டிங்கன்னா அவங்க வயிற்றுல இருக்குன்னு காமிப்பாங்க அவங்க. அந்த அளவுக்கு ipl வேற லெவலில் போயிட்டு இருக்கு. அதனால அந்த அந்த பையன் இங்க இங்கே தான் அந்த ராகுல் டிராவிடோட சிந்தனை ஆகும். ஏன்னா ராகுல் டிராவிட் நம்ம நிறைய முறை பார்த்துருக்கோம், அந்த யங்ஸ்டர்ஸை எடுத்து எப்படி மோல்ட் பண்ணி அடுத்த கட்டத்துக்கு எடுத்து போகிறதுன்றல பெஸ்ட்டாக. அதனால சூர்யவம்சி வந்து சேஃப் ஹேண்ட்ஸில் உட்காந்துருக்காரு. ஓகே, அடுத்தது நம்ம எல்லாத்தையும் பேசிட்டோமா?
ஒரு ஒரு பென்ஷனர் ஒருத்தர் இருக்காருங்க, சந்தீப் சந்தீப் சர்மான்னு, பாவம் பல வருஷமா ஆடிட்டு இருக்காரு பஞ்சாபுக்கு.
மும்பை ஆ
இதுவும்
ஆனால் நல்லா பண்ணியிருக்காருங்க,
ஆமாமா,
இன்னும் ஸ்விங் ஆகுது ஒரு பால்.
நல்லா பண்ணியிருக்காரு ஆக்சுவலி.
என்ன ஸ்விங்.
I think எல்லாம் பேசிட்டோம் நினைக்கிறேன். சிஎஸ்கே, டிசி பேசாச்சு, ஜிடி பேசாச்சு, கேகேஆர் நீங்கள் சொல்லிட்டீங்க, மும்பை சொல்லிட்டீங்க, லக்னோ சொல்லிட்டீங்க, பஞ்சாப் சொல்லிட்டீங்க, ஆர்ஆர் சொல்லிட்டீங்க, ஆர்சிபி சொல்லிட்டீங்க, எஸ்ஆர்ஹெச் சொல்லிட்டீங்க. ஸோ ஓகே, எல்லாத்தையும் I think மோரார்லெஸ் நம்ம கவர் பண்ணிட்டோம். பட் சில டீமுக்கு வந்து இன்ஜுரி, அது கொஞ்சம் நான் ஒரு சின்ன அப்டேட் இப்படியே சொல்லிடுறேன் உங்களுக்கு. அதான் நீங்கள் பார்த்தீங்கன்னா Delhi Harry Brooks அவரை வந்து புல் அவுட் ஆஃப் the competition. அவருக்கு ரீப்ளேஸ்மெண்ட் இந்த பதிவு பண்ணும்போது இது வரைக்கும் அறிவிக்கப்படவில்லை. அதனால என்ன சொல்றாங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கேகேஆர் வந்து உம்ரான் மலிக் அவரை வந்து ரீப்ளேஸ், அவர் இன்ஜுரி காரணமாக அவர் வெளில போயிட்டு சே- சேத்தன் சக்காரியா அவர் உள்ள வந்திருக்காரு. நம்ம அதை பார்க்குறோம். எம்ஐ அல்லா கசம்ஃபார் அப்புறம் லிசார்ட் வில்லியம்ஸ் அவங்க ரெண்டு பேரும் வெளியே போயிட்டு முஜிபுர் ரஹ்மான் அண்ட் கார்பின் பாஷ் இவங்க வந்து உள்ள வந்திருக்காங்க. அதுக்கப்புறம் நீங்க பார்த்தீங்கன்னா எஸ்ஆர்ஹெச் எஸ்ஆர்ஹெச்லேருந்து பிரைடன் கார்ஸ் அவர் வந்து வியான் முல்டரை ரீப்ளேஸ் பண்ணியிருக்காரு. ஸோ நிறைய இன்ஜுரி கன்சர்ன் சில டீமுக்குலாம் இருக்குது. பட் மிகப்பெரிய ஒரு இதுன்னு பார்த்தீங்கன்னா ஹாரி ப்ரூக் புல் அவுட் பண்ணது டெல்லிக்கு. அது என்ன பண்ணுறதுன்னு பேசிட்டு இருப்பாங்க டெஃபினட்டாக. பட் எனிவே நன்றி உங்கள் எல்லாருக்குமே வந்து ரொம்ப ரொம்ப சூப்பர் நல்ல ஒரு இது இருக்குது. Anything you want add to the வியூஸ்க்கு ஏதாவது thank பண்ண விரும்புறீங்களா? ஆர் what ever ஏதாவது எப்பா ஏதாவது கண்ணில் இருந்து வாயில பேசுப்பா.
நல்ல ஒரு டிஸ்கஷன் இது.
ஆ
எல்லா டீமையும் பார்த்தோம். இன்னும் கொஞ்சம் இன்னும் it forms அப். எனக்கு இன்னும் நம்பிக்கை வந்துடுச்சு மும்பை தான். ஸோ இல்லை, ஃபைனலில் ஃபைனல் ட்ராஃபியே மும்பை தான்.
சிஎஸ்கே மும்பை ஃபர்ஸ்ட் நீங்கள் மும்பை சொல்றீங்களா? ட்ராஃபியே மும்பை, ட்ராஃபி மும்பை. நீ
I would bet on S R H this time.
S R H biryani நல்ல ஆ
ஏன்னா லாஸ்ட் டைமே க்ளோஸாக வந்துட்டாங்க ரன்னர்ஸ் அப்பு. இந்த வாட்டி கண்டிப்பாக ஜெயிப்பாங்க அப்படிங்கிறது தான் என்னோட.
ஆ அது இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கு. அப்புறம் நீ வந்து
I also feel S R H has a very good chance.
என்ன
ஏன்னா
அதான் வந்து
மாறிட்டீங்க?
சிஎஸ்கே ஃபேன் தான் ஏன்பா
சிஎஸ்கே ஆரம்பிச்சீங்க.
சிஎஸ்கே இல்ல, அது heart says C S K, but the team எல்லாம் டீம் நான் நினைக்கிறது வந்து சிஎஸ்கே தான் ஜெயிக்கணும்.
ஷோல என்ட்ரி ஆகும்போது சிஎஸ்கே வெறியன்னா கத்தி அடிப்பாங்கன்னு எஸ்ஆர்ஹெச்ன்ற heart கேட்லாம் வேணாம், நீ என்ன நினைக்கிற?
பட் டீம்
ஆடா போய.
டீம் பாத்தீங்கன்னா S R H is a very strong.
சரி, இப்போ வந்து ஃபைனல் ஒரு கட்டத்துக்கு வந்தாச்சு. நம்ம உங்களோட மைண்ட்ல இருக்கக்கூடிய அந்த டாப் ஃபோர் யாரு? ஏங்க ஆன்சர் பாக்குற, நீ சொல்லு மச்சான்.
Top four எனக்கு வந்து S R H, C S K, Mumbai and G T.
பா G T, Mumbai, S R H and C S K சொல்லிக்கிறான் கண்டாக்டர் ஸ்ரீகாந்த். அடுத்தது Sathya.
Mumbai of course, C S K, Rajasthan Royals and S R H.
ah Okay. Ah so உங்களோட இது வந்து நல்ல ஸ்ட்ராங் டீம்ஸாக தான் நீங்கள் பிக் பண்ணியிருக்கீங்க. Very good. தலைவரே
S R H, G T, C S K, K K R.
Mumbai விட்டர்.
என்ன ஏதோ மும்பையை விட்ட மாதிரி இருக்கு, நீ திருப்பி ஏதோ மும்பை விட்டியா?
இன்னொரு சான்ஸ் தரோம் பிரகாஷ்.
மும்பை சான்ஸே இல்லை.
பிரகாஷ் இன்னொரு சான்ஸ் தரோம்.
ஆ ஸோ எஸ்ஆர்ஹெச், ஜிடி, ஜிடி ரெண்டு பேர் சொல்லியிருக்கீங்க. ஓகே. ஆ ஓகே. அப்புறம்
C S K, K K R.
C S K and K K R. Okay, ஏன்னா அவர் பக்கத்தில் அவர் ஒத்துக்க மாட்டார். என்னப்பா ராயணா ஏன் கேப்டனா போட்டீங்கன்னு கேட்டுருக்காரு. எனக்கு தெரிஞ்சு இந்த வாட்டி ஒரு இன்ட்ரெஸ்டிங் விஷயம் என்னன்னா கடைசி வரைக்கும் போகும்னு தோணுது இந்த டாப் ஃபோரில் அந்த அட்லீஸ்ட் அந்த ரெண்டு பொசிஷனுக்கு. எனக்கு தெரிஞ்சு டூ தௌசண்ட் டுவெண்ட்டியில் அந்த மாதிரி ஆச்சுன்னு நினைக்கிறேன். கடைசி ரெண்டு நாள் வரைக்கும் ஒரு பயங்கர போட்டி இருந்தது. ஏன்னா நிறைய நல்ல டீம்ஸ் இருக்கு. எனிவே இப்போ அடுத்தது உங்க மைண்டுக்கு வரக்கூடிய ஆரஞ்சு கேப் அந்த பிளேயர் யார்? டக்குன்னு.
Gill.
Gill orange cap. Ah super.
Abhishek Sharma.
Abhishek Sharma. Okay, செம சூப்பர் பிக்ஸ் ரெண்டுமே.
Travis Head.
Travis Head. பா ரெண்டு எஸ்ஆர்ஹெச் சொல்லியிருக்காங்கப்பா. எஸ்ஆர்ஹெச் நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த ஓப்பனிங் காம்பினேஷன் வேற லெவல். இப்போ okay, bowling purple cap, purple cap யாரு?
Purple cap Pat Cummins.
Pat Cummins. Orange cap Travis Head, purple cap Pat Cummins, C S K வெடிய. Next தலைவர்
Kagiso Rabada.
Kagiso Rabada. கன்சிஸ்டண்டாக அவர் அந்த பதினஞ்சு விக்கெட் ரேடார்லேயே இருக்காரு அப்படின்னு இருக்கும்போது.
எப்பயுமே இருப்பார் அந்த டாப் ஃபோர் ஃபைவ்ல. இந்த வாட்டி I think eleven inch.
ஆ Okay,
ம்.
Rashid Khan.
Rashid Khan. ஏன்னா நீ ஆல்ரெடி ஜிடி தான் ஒரு நல்ல டாப் ஃபோர் எல்லாம் சொல்லியிருக்க. ஏன்னா சுப்மன் கில் என்னப்பா எடுத்தா கொத்து கொத்து பேர் பேரா அடிக்கிறீங்க. சுப்மன் கில் ரஷீத் கான் சொல்லியிருக்கீங்க இல்லையா? ஓகே, ரஷீத் கானும் அப்பா ஒரு நல்ல சாய்ஸ். இப்போ என்னோட டாப் ஃபோர் என்னன்றதை நான் தனியாக ஒரு பதிவில் சொல்கிறேன், டென்ஷன் ஆகாதீங்க. ஆரஞ்சு கேப் பர்பிள் கேப் கொஞ்சம் இது நிறைய எக்கச்சக்க நேம்ஸ் இருக்குது. பட் இவங்க சொன்ன நேம்ஸ் எல்லாமே ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங் நேம்ஸ். கமெண்ட் செக்ஷனில் நீங்களும் போடுங்க உங்களுக்கு தெரிஞ்ச டாப் ஃபோர் ஆர் இதுதான் பர்சன்டேஜாக வருன்ற மாதிரி. அதே மாதிரி யார் ஹையஸ்ட் ரன் கெட்டராக இருப்பாங்க, யார் ஹையஸ்ட் விக்கெட் டேக்கராக இருப்பாங்க அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் போடுங்க சகோ.